நீ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அளவுக்கு பெரிய மனுஷன் சின்ன வயசுல இருந்து உனக்கு எண்ணெய் தேய்ச்சு விட்ட கைடாது கை ரொம்ப நீளமா வளர்ந்துருச்சோ என்னைக்கு இல்லாத அதிசயமா இவனா தேய்ச்சுக்கிறான் எடுத்த எடுப்புல எண்ணெய் எடுத்து முதுகுல விட்டுக்கிறான் தலையில விட்டாத சூடு குறையும் சின்ன வயசுல இருந்து சோறு போட்ட கைடாயுது தலைசி விட்டு போட்ட கைடாயுது பெருசா என்ன சேர்த்துக்கிறான் ஏண்டா நான் பாட்டு கிழமும் புலம்பிட்டே இருக்கிற பேசாம இருக்கிறியா ஏதாவது தப்பா பேசிட்டா அழுகிற இல்லீங்க என்னை பெட எனக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் என்ன தச்சு விட்டுக்க மாட்டாங்க அழுதுட்ட கடவுள் எனக்கு ஒரு புள்ளைய கொடுக்கல அந்த குறைய மீதாண்டா தீர்த்து வச்சு நமக்குள்ள இருக்கிற பாசம் என்ன இல்லைடா வழி போக கண்ணு நல்லா மூடிக்கா

நடுவுல உப்பலா இருந்தா ஆப்பம் தட்டையா இருந்தா தோசை இப்ப எது குட்டியா அரே வீராயு என்ன இது இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அதுவும் சாமி மதுரை வீரனு எங்க வச்சுக்கிட்டு சரயத்தை எங்கேயோ வச்சிருக்கீன்னா இது இந்த பார்யா நீங்களை நானும் புரிசம் அஞ்சாதி உங்களுக்கு கிருஷ்ணசாமி அம்புட்டு முக்கியமோ அம்புட்டு முக்கியம் எனக்கு மதுரை வீரன் சாமி இன்னைக்கு தழுவ போட்டு சாமி கும்பிடறேன் நாலு அதுக்கான கரிய வறுத்து வச்சுக்கிட்டு ஆப்பஞ்சுக்கிட்டு இருந்தேன் நீங்க வேற வள வளம்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறீங்க இன்னைக்கு சைவம் மட்டன் கூடாது முறுக்கும் சுரு பால்பனியாரும் செய் ஆ சின்னதா உருண்டியா இருக்குமே என்னது இந்த கரண்டியாலே சுட்டு விடுவேன் பாத்தீங்களா பாத்தீங்களா பழசையெல்லாம் மறந்துட்டு பேசுறீங்களே அன்னைக்கு நான் உங்க கடைக்கு வந்து என் வளையல அடமான வச்சப்போ என் கையை புடிச்சுக்கிட்டு நாம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சுக்கலாம் வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பெருசா பாலத்தை போடலாம் சாமி விஷயத்திலேயோ வேற எந்த விஷயத்திலேயோ நம்ம ரெண்டு பேருக்குள்ள தகராறே வராதுன்னு சொன்னீங்களே சொல்லுச்சு இன்னைக்கு

புண்ணே புண்ணுன்னு சொல்லாம வேற இன்னா சொல்ல சொல்றே ஏன் ஏண்டா இந்த ஆளுகிட்டயா சொல்ற இவங்க வாயில வசம்ப வச்சு தேய்ச்சாலும் வார்த்தை ஒழுங்கா வராத இந்தா பாருமா இன்னைக்கு நம்ம வீட்ல எந்த சாமிய கும்பிடுறதுன்னு நீ ஏ சொல்லு சொல்றேன் நல்லா கேட்டுக்கங்க காலையில கிருஷ்ணனுக்கு ஜெயந்தி ரவைக்கு மதுரை வீரனுக்கு சரி சரி என் மாவ சொன்ன மாதிரி காலையில உங்க சாமிக்கு ரவைக்கு எங்க சாமிக்கு ஆமா கையக்கடையில துணியை கொடுத்துருக்கேன் அளவு கொடுத்துட்டு வந்துறேன் வாதாயி அரே வடநாட்டுக்கும் தென்னாட்டுக்கும் பாலம் போடுது என் புண்ணு தான் பாலம் முதலாளி வேலை கொடுத்தீங்க சந்தோஷப்பட்டேன் முதல்ல எந்த வேலையா இருந்தாலும் ஆரம்பிக்கணும் முதலாளி இந்த மிஷின்ல என்ன வைக்க உக்கார கண்ணா மிஷினை பத்தி மாத்திரம் பேசாரு நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோட இருக்கணும்னு ஆசைப்படுறேன் வேலையை பாரு ஊசி கையில ஊசி அப்படித்தான் ஏறும் முதலாளி கடை இப்படி இருக்க கூடாது முதலாளி நான் ஒரு தடவை பட்டணத்துக்கு போயிருந்தேன் அங்க வேலை ஆளுக்க உட்காந்து வேலை செய்யறதுக்கு தனி சோபா செட்டு துணிங்க அடிக்க வைக்கிறதுக்கு கண்ணாடி பீரோ பொம்பளைங்க ஜாக்கெட் தைக்க வந்தா கூட்டிட்டு போறதுக்கு தனி ரூமு எதுக்கு தான் ஏய் நீ வேலைக்கு சேர்ந்து இன்னும் ஒரு மணி நேரம் கூட ஆகல அதுக்குள்ள பொம்பளை ஜாக்கெட்டுக்கு அளவு எடுக்கணுமா வாங்கம்மா ஏய் அளவு எடுக்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தீங்க இந்த பாட்டி கேடு ஒரு நாளி நீங்க அளவு இருக்காண்டி ஐட்டங்களை எடுத்துல்லாதீங்க பாட்டிமா உன் ஜாக்கெட் நாளைக்கு தான் ரெடி ஆகும் பையன் ஒரு மாதிரி ஆ இல்லாத போது வந்து வாங்கிட்டு போ ஓ டேய் நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் நீ எங்கயாவது பக்கத்துலயே கொட்டிக்க எனக்கு சாப்பாடு வந்துருச்சே வந்துருச்சா எங்க அந்த பாருங்க குருவார சோத்த ஒண்ணா டப்பாவில் அடைச்சு கொண்டாந்துட்டியா இது ஒரு வேலைக்குதான் இன்னும் தயிர் சாதம் எடுத்து வைக்க டிஃபன் இடம் பார்த்தல எங்க ஆத்தா பொட்டணமா கட்டி தரணும்னு சொல்லிச்சு நான் தான் எவன் கழுவுக்குன்னாலும் பட்ட போதுன்னு வேணாம்னு சொல்லிட்டேன் சரதா உனக்கு கழுத்து கீழே வெறும் வயறு தானா தம்பி நான் வீட்டுக்கு போய் சாப்பிட்டு வந்துடுறேன் இத பார்த்த உடனே வயிறு ரொம்ப போச்சு நான் போய் லேச பலாரம் மட்டும் வந்துடுறேன் என் வீடு எங்க இருக்கு வீட்டே மறந்துட்டீங்களா பிள்ளையார் கோயில இருந்து மூணாவது வீடு கரெக்ட் ஆமா நீ அத தெரிஞ்சு வச்சிருக்கற நான் இங்க அக்கா கிட்ட அப்பப்ப தனி வாங்கி என்ன சொன்னே அக்கா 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 தான அப்பா பொளச்ச ஒரு நாளைக்கு கடை இருக்கறதே மறக்க போறாரு அப்புறம் நான் தான் முதலாளி என்னங்க பட்டி கேட்ட மிட்டாய் கடை பாக்குற மாதிரி பாக்குறீங்க மாடு பசு பாக்குற மாதிரி இல்ல

பெரிய கதவே வச்சு தச்சு கொடுப்பேன் காத்தோட்டமா இருக்கும் இப்படி உட்காருமா

இவ வாக்கப்பட்டு போற இடத்துல எனக்கு வீட்டு வேலை செஞ்ச பழக்கம் இல்லைன்னு மாமியார் கிட்ட சொன்னா எந்த துப்பு கட்ட அப்படி என்ன நீங்க என்னென்ன போவாளுங்க என்னமா உங்க அம்மா வளர்கிட்ட போறது கேக்குற மாதிரி சொல்லிட்டு போடே கூறு கட்ட மனுஷனுக்கு எல்லாத்தையும் புரியும்படி சொல்லணும் எது தாரு மாறா பேசிக்கிட்டு ஐயா புதுசா உங்க பசு மாடு பால் கறக்க போனா உதைக்குது ஆமாப்பா காலையில நான் கூட கறந்து பார்த்தேன் இடம் கொடுக்க மாட்டேன் அப்படியா மூவாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கின மாடு கறக்கலன்னா மடிக்கட்டியுமே ஆடுற மாட்டேன் ஆடித்தேன் கறக்கணும் பாடுற மாத பாடிட்டேன் கறக்கணும் அப்ப பாடிதான் அதுக்குதான் இந்த ஊர்ல ஒருத்தர் பாட்டுக்காரன் அவனு பாடி கறந்துட்டு பாட்டுக்கார கூட்டுவா ஏன் பாட்டுக்கார பாடினா பால் கறக்குமா நாங்க பாடுனா பால் கறக்காதா ஏன் இந்த சட்டிய சத்தியம் தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே